ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை நான் எப்படி சாமி கும்பிட்டேன், எனக்கு டே எப்படியெல்லாம் போச்சு அப்படின்ற விளாக் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டெல்லாம் சரியான மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால ஃபுல்லாகவுமே தண்ணியாக தான் இருந்தது. ஒரே சேரும் சகதியுமாக இருந்தது. வாசல் எல்லாமே தண்ணியாக தான் இருந்தது. ஆடுங்களை மழை பெஞ்சதுனால உள்ளே கட்டி வச்சுருந்தோம். பூவெல்லாமே மொத்தம் உதிர்ந்து கிடந்தது. ஆட்டை உள்ளே கட்டி வச்சதுனால இவங்க பண்ணி வச்சுக்கிற அலப்பறையை பாருங்கள். மழை தண்ணி, அந்த பாசை, இந்த ஆட்டு புழுக்கை எல்லாம் சேர்ந்து வீடே ஒரு மாதிரி கச கச கசன்னு இருந்தது. மழை பெஞ்சாலே கசகசன்னு இருக்கும். சரின்னு சொல்லிட்டு கரண்ட்டும் இல்லை. கரண்ட் இல்லாததுனால தண்ணியுமே விட மாட்டாங்க. அத்தை போய் அங்கே கொஞ்சம் தூரமாக போய் எடுத்துகிட்டு வருவாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே நம்ம இதெல்லாம் கழுவி தள்ளிடலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் புரட்டாசிக்கு சாமி கும்பிடணும் அப்படின்றதுனால மொத்தமாக தண்ணி ஊற்றி கழுவி தள்ளிட்டு இருந்தேன். மழை பெஞ்சாலே இது ஒரு கஷ்டமாக இருக்குது. அப்படி மழை பெய்யாமல் இருந்தால் அப்படியே தொடச்சி விட்டுடலாம், வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நைட்டு படுத்தேனே. ஆனால் மழை பெஞ்ச மழைக்கு ஒரு சேரும் சகதியுமாக ஒரு மாதிரி கச கச கசன்னு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு மொத்தமாக கழுவி தள்ளிட்டு அதுக்கப்புறமா அத்தை தண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. உள்ளே இன்னும் சேரும் சகதியுமாக இருக்குன்னு சொல்லிட்டு வெளியவே நின்று எல்லாத்தையும் கழுவி குடிக்கிறதுக்கு மட்டும் தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். மற்ற யூசேஜுக்கு பழைய தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கிற தண்ணி மட்டும் எடுத்து உள்ளே எடுத்துன்னு போய் வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வாசலெல்லாம் கூட்டி விட்டுருந்தேன். ஏன்னா தண்ணி பிடிச்சி எடுத்துன்னு போய் உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா வீடு துடைக்கலாம். ஏன்னா போயின்னு வந்து இருக்கிறதுனால வீடு ஒரு மாதிரி டஸ்ட்டாக இருக்கும், கசகசன்னு ஆகிடும் அப்படின்றதுனால மொத்தமாக கழுவி தள்ளிட்டு வெளியுமே கழுவி தள்ளிட்டு வாசல் எல்லாமே கூட்டி விட்டுட்டு புரட்டாசி மாதம் நம்ம சாமி கும்பிட்றோம். முதல் சனிக்கிழமையே கும்பிட்டோம். இருந்தாலும் சின்னதாக ஒரு தளிகையாச்சும் ஏதாவது ஒரு பிரசாதம் மாதிரி செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வீடெல்லாம் கழுவிட்டு இருந்தேன். வீடெல்லாம் கழுவி வாசலெல்லாம் கழுவி கூட்டி எல்லா வேலையும் ஆனால் சாப்பாடு மட்டும் மதியத்துக்கு மேலே செஞ்சு படைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையில் சாப்பாடு விரதமெல்லாம் இருக்கலாம், அப்படியே சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மழை பெஞ்சால் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா இந்த வாசலுக்கு சாணி போடுற வேலை ஒன்று தான் மிச்சமே. சரின்னு சொல்லிட்டு அது வாசலெல்லாம் கூட்டிகிட்டு இருந்தேன். மழை பெஞ்சால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பாசை வந்ததுனால வழுக்கி கிழுக்கி விட்டுடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பொறுமையாக உஷாராக தான் பெருக்கணுமே.
செருப்பெல்லாம் மழையிலே நனைஞ்சு கிடந்தது. மழை வந்து ஒரு 10-11 மணிக்கு வந்ததுனால எது எது எடுத்து வைக்கிறது அப்படின்னு தெரியல. ஆட்டை மட்டும் பிடிச்சி அத்தை கட்டிகிட்டு இருந்தாங்க. செருப்பெல்லாம் வெளியவே இருந்தது. சிம்பிளாக இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். கோலமெல்லாம் போட்டு அதுக்கு சைடில் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு சைடில் விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு வந்து இட்லிக்கு ஊற வச்சு வச்சுருந்தேன். சரி, நைட்டு ஊற வச்சுருந்தேன். ஆமாம், காலையில் அதை ஆட்டி எடுத்துடலான்னு சொல்லிட்டு அதை தான் ஆட்டிகிட்டு இருந்தேன். காலையில் எனக்கு நைட் ஆட்டி காலையில் செய்கிறத விட காலையில் ஆட்டி ஈவினிங்கில் இட்லி சுட சுட செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவுமே பிடிக்கும். அப்படின்றதுனால இப்போல்லாம் நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் ஆட்டி எடுத்துக்கிறது. டைம் இருந்தால் ஒரு 8-9 மணிக்குள்ளே ஆட்டிடுவேன். அப்படி இல்லைன்னா 11 மணிக்குள்ளே ஆட்டி வச்சிடுவேன். ஈவினிங் ஒரு 5-6 மணிக்கு உப்பு சோடா மாவு போட்டு கலக்கி வச்சிட்டோம்னா ஈவினிங் ஒரு 7 மணி அந்த மாதிரி, 7 மணி இல்லை 6, 6:30க்கு அந்த மாதிரி இட்லி சுட்டு சுட சுட இட்லி, அது கூட எதுவோ ஏதாச்சும் ஒரு குழம்பு சட்னி எது செஞ்சாலுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் செடியிலேருந்து இந்த வாழைப்பூ அறுத்துட்டு வந்திருந்தாங்க. ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சரி, டைம் இருக்கிறப்போ பொறுமையாக இதை க்ளீன் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அதை சைடில் எடுத்து வச்சாச்சு. நேற்று செஞ்ச சாம்பார் கொஞ்சம் இருந்தது. குட்டி பொண்ணுக்காக கொஞ்சமாக சேமியா மட்டும் கலாரி கொடுத்துருந்தாங்க. வடை செய்யலான்னு சொல்லிட்டு வடைக்கு மாவும் ஊற வச்சு வச்சுருந்தேன். பழைய சாதமே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டுக்கலாம், காலையில் மதியத்துக்கு சாமிக்கும் படைச்சாப்புல இருக்கும், நம்மளும் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டேன். இந்த டெடி பேர் வந்து ரொம்ப மோசமான நிலமையில இருக்குது. குட்டி பொண்ணு விளையாடி விளையாடி மொத்த பிஞ்சு வந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அரிசி போட்டுட்டு இந்த டெடி பேரை அப்படியே தச்சிடலான்னு சொல்லிட்டு ஊசி நூலெல்லாம் எடுத்துன்னு போய் வெளியே உக்காஞ்சி தச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மாவுமே நல்லா அரைஞ்சி வந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து எடுத்து வச்சுட்டு மொத்தமாக க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் வீடு தொடச்சி விட்டுருந்தேன். ஏன்னா மாவு எடுக்கிறப்போ அங்கங்கே மாவு சிதறும் செந்தம் அப்படின்றதுனால சரின்னு சொல்லிட்டு மாவெல்லாம் எடுத்துட்டு ஒரே முட்டை சமையல் வேலைக்கு சாப்பாடுமே செஞ்சு வச்சுட்டு, சாப்பாடு பழைய சாதம் இருந்தது இல்லை, அதெல்லாமே சாப்பிட்டுட்டு எல்லா பாத்திரத்தையுமே கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா வீடை பெருக்கி தொடச்சி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மாவெல்லாம் எடுத்துட்டு அதெல்லாமே நல்லா கழுவி வச்சுட்டு, கொஞ்சம் பாத்திரமும் இருந்தது, அதெல்லாமே கழுவி வச்சுட்டேன். கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா வீடெல்லாம் துடைக்கலான்னு சொல்லிட்டு வீடெல்லாம் தான் துடைச்சிட்டு இருந்தேன். துடைச்சி முடிச்சுட்டு மேலே போய் கொஞ்சமாக கீரை, முருங்கைக்கீரை மட்டும் பறிச்சுட்டு வரலான்னு போயிருந்தேன். நைட்டு பெஞ்ச மழைக்கு ஃபுல்லாக தண்ணி தேங்கி கிடக்குது. படியெல்லாம் பெருக்கி தள்ளலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன்.
பெருக்கி தள்ளினா டைம் ஆகிடும். இப்போவே ஒரு 12:30 போல் ஆயிடுச்சு. இன்னும் குளிச்சுட்டு மற்ற வேலைங்கெல்லாம் செஞ்சு சாமிக்கும் படைக்கணும், எனக்கும் பசி எடுத்துக்கும் அப்படின்றதுனால கீரை மட்டும் உடச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். உடச்சி எடுத்துகிட்டு கீழே போனால் நம்ம போட்ட கோலம் அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கே. நம்ம கீழேருந்து பார்க்கறத விட மித மேலேருந்து பார்க்கறதுக்கு நம்ம கோலம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இன்னும் கலரெல்லாம் போட்டிருக்கலாம். ஏன்னா குட்டி பொண்ணு வேறு அலப்பறை பண்ணிட்டு இருந்தா, நான் போட போகிறேன் நான் போட போகிறேன் அப்படின்றதுனால வெறும் மஞ்சள் குங்குமம் மாதிரி வச்சுட்டு சிம்பிளாக கோலம் போட்டு முடிச்சுட்டு அந்த அலரி செடியிலேருந்து சென்ட்ரல்லேருந்து கோலத்தை பார்க்குறப்ப அவ்வளோ சூப்பராக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துட்டு முருங்கைக்கீரையை உருகெல்லாம் இல்லை, அப்படியே எடுத்துன்னு போய் வச்சுட்டு குளிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு குளிச்சுட்டு சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சிம்பிளாக சமையல் செஞ்சு சாமிக்கு படைச்சிடலான்னு சொல்லிட்டு சாதமும் வாழைக்காய் குழம்பு மாதிரி வச்சுட்டேன். பொரியல் மாதிரி வச்சா செட் ஆகாது, அதுக்கு சாம்பார் மாதிரி எதனா வைக்கணும் அப்படின்றதுனால வாழைக்காய் குழம்பு மாதிரி வச்சுட்டு முருங்கைக்கீரை பெரட்டிட்டு வடை செய்யலாம், இப்படி தான் பிளானு. ஆனால் வடை செய்ய முடியலை, கொஞ்சம் இதுவாக இருந்ததுனால வடை செய்யலை. வெறும் சாப்பாடு, இந்த சைடு வந்து வாழைக்காய் குழம்புமே வச்சுட்டு இருந்தேன். சைடில் வந்து குட்டி பொண்ணு வேறு இது வேணும் அது வேணும்னு கேட்டுட்டு இருந்தா. அவளை சமாதானப்படுத்திக்கிட்டே ஒவ்வொரு வேலையாக செய்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிப்போகுது. சரின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க மாங்காய் வேணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த சைடு குழம்பு வெந்துடுச்சான்னு பார்த்துருந்தேன், காய் வெந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு அவளுக்கு மாங்காய் வேணும்னு கேட்டிருந்தா. சரின்னு சொல்லிட்டு மாங்காய் உண்மையிலேயே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எனக்கு தான் கொஞ்சம் ஸ்டொமக் பெயினாக இருந்ததுனால மாங்காயெலாம் சாப்பிட முடியல. சரி நம்ம சாப்பிட்லனா என்ன, குட்டி பொண்ணாச்சு கட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கட் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே முருங்கைக்கீரை உருக போயிட்டு முருங்கைக்கீரை உருகி அதை பொரியல் பண்ணிவிட்டு குட்டி பொண்ணு எனக்கு வேறு தோசை வேணும் அப்படின்னு கேட்டுட்டா. சரின்னு சொல்லிட்டு மாவு ஆட்டி வச்சுருந்தோம்ல, இது ஒரு 2 மணி இருக்கும். சரின்னு சொல்லிட்டு மாவு புளிக்கலனாலும் அவள் கேட்டுகிட்டே இருக்கா அப்படின்றதுனால முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சுட்டு நான் தான் செய்வேன் நான் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அலப்பறை பண்ணி அவள் ஒரு தோசையை சுட்டுட்டு இருந்தாள். சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு தோசை சுட்டு சாமிக்கு படைக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு அவளுக்கு அந்த வாழைக்காய் குழம்பே ஊற்றி கொடுத்துருந்தேன். ஏன்னா காலையில் சாப்பாடு செய்யலை, நைட் சாப்பாடே சாப்பிட்டதுனால குழம்புமே எதுவுமே இல்லை அப்படின்றதுனால அந்த வாழைக்காய் குழம்பையே ஊற்றி கொடுத்துருந்தேன். தோசை அவளே சுட்டு சாப்பிடுவோன்னு இருந்தா. அவளுக்கு தோசை இந்த சேமியா இந்த மாதிரி ஐட்டம் தான் ரொம்பவுமே பிடிக்குது. அவள் நான் தோசை கரண்டியில் எடுப்பேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். நான் இதிலே எடுத்துக்கலாமா எதுக்குமா அப்படின்னு தான் அந்த குழம்புல எடுத்து போட்டால் நம்ம வேலை ஈஸியாக்கலான்னு பார்த்தா அவள் இன்னும் தான் நம்மளுக்கு டஃப் ஆக்கிக்கிட்டே இருக்கா. சரின்னு சொல்லிவிட்டு அதெல்லாம் இது பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா சாமானம் அவ்வளோ சாமானம் சேருது, எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளோ சாமானுங்க சேருதுன்னே தெரியல அப்படின்றதுனால முடிஞ்ச அளவுக்கு சாமானத்தை குறைவாக ஆண்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு தோசைலாம் சுட்டு கொடுத்துட்டு பூஜை ரூமெல்லாம் கொஞ்சம் பூவெல்லாம் மட்டும் மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி வச்சுட்டு இருந்தேன். மாற்றி வச்சுட்டு சிம்பிளாக இந்த வாழைக்காய் குழம்பு, சாப்பாடு, முருங்கைக்கீரை பொரியல் இதெல்லாம் வச்சு விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டேன். சாமி கும்பிட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் படுக்கலான்னு சொல்லிட்டு படுத்துட்டு இருந்தோம். படுத்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருந்தோம். அப்போ தான் பக்கத்து வீட்டிலேருந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க இன்றைக்கி சனிக்கிழமை கும்பிட்டாங்க, தளிகை போட்டாங்க. நம்ம முதல் சனிக்கிழமை கும்பிட்டதுனால மூணாவது சனிக்கிழமை தான் எப்போவுமே கும்பிடுவோமா. குட்டி பொண்ணு வச்சுக்கிட்டு நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்றதுனால முதல் சனிக்கிழமையே கும்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் மூணாவது சனிக்கிழமை சிம்பிளாக இந்த தளிகை தான் வச்சுருந்தோம். அவங்க 7 வகையான பொரியல், சாம்பார், வடை, பாயாசம் இந்த மாதிரி செஞ்சுருந்தாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. ஆனால் என்னால் தான் சாப்பிட முடியல. வெறும் 2 வடை பாயாசத்தை மட்டும் நான் சாப்பிட்டுட்டு குட்டி பொண்ணுக்கு கொஞ்சமாக அந்த சாப்பாடை போட்டு கொடுத்துருந்தேன். நம்ம என்ன தான் நம்ம வீட்டில் வகை வகையாக செஞ்சு சாப்பிட்டாலும் பக்கத்து வீட்டில் கொடுக்குறாங்கல்ல, அதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது நம்ம கொடுக்குறது அவங்களுக்கு பிடிக்குதா என்னன்னு தெரில. ஆனால் மற்றவங்க கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு ஒரு மாதிரி டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஆனால் என்னால் அதை சாப்பிட தான் முடியல. சரின்னு சொல்லிட்டு மழை பெஞ்சதுனால இந்த குடைக்கிங்கெல்லாம் வந்து ஈரத்தில் நனைஞ்சிட்டு இருந்தது மழை தண்ணியில். சரின்னு சொல்லிட்டு அதை காலையிலேயே காய போட்டு வச்சுருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுருந்தேன்னா அதெல்லாமே எடுத்து உள்ளே வச்சுட்டு ஆடுங்களை பிடிச்சின்னு வந்து இங்கே கட்டிட்டேன். ஏன்னா அவங்க கத்திக்கிட்டே இருந்தாங்க பக்கத்துலேயே இருக்கணுன்ற மாதிரி. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இது பண்ணிவிட்டு ஈவினிங் போல் ஊதுபத்தி எல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். ஏன்னா குட்டி பொண்ணு வந்து தழுகை வைக்க, அதாவது விளக்கேத்துறப்ப அப்போ அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க அப்படின்றதுனால ஈவினிங் போல் சிம்பிளாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லபடியாக இந்த புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை எங்களுக்கு இந்த மாதிரி தான் போச்சு. இந்த அழகான கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.